Welcome to SAIS Academy. மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இப்போது SAIS அகாடமியோட டெய்லி பாப்கார்ன் சீரீஸ் போயிட்டுருக்கு. இதில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மென்சுரேஷன் பார்த்தோம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம், டே டூவில் வயது கணக்குகள் பற்றி பார்க்க போகிறோம். வயது கணக்கில் எப்படி எளிமையாக செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி மென்சுரேஷன் ஒரே ஒரு நாள் தான் பார்த்தோமே சார், அது போதுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போதாது. நம்ம அடுத்து இன்னொரு நாள் பார்ப்போம். இடையில வந்து வயது கணக்குகள் பார்த்துட்டு போவோம், ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி இருக்கும். வயது கணக்குகள் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கணக்குகள். ஏன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீத கணக்குகள் வந்து நம்ம ஆப்ஷன்லேருந்து போனாவே ஆன்சர் கிடச்சிரும். மிச்சம் இருக்க அஞ்சு சதவீத கணக்குகளுக்கு தான் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த அஞ்சு சதவீத கணக்குகள் என்ன மாதிரி கணக்குகள் சார், ஏன் அதை மட்டும் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஞ்சு சதவீத கணக்குகளில் எப்படி கேட்டிருப்பாங்க அப்படி வினாவோட எண்டில் எப்படி கேட்டிருப்பாங்கன்னா, வயதுகளின் கூடுதல் என்ன, வயதுகளின் கழித்தல் என்ன, வயதுகளின் பெருக்கல் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கணக்குகளுக்கு மட்டும் நம்ம ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் போடணும். சரிங்களா? ஸோ அதை வேறு வழி கிடையாது, ஃபுல்லாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தான் போடணும். இப்போது மிச்ச தொண்ணூத்தஞ்சு சதவீத கணக்குகள் வந்து நம்ம ஆப்ஷன்லேருந்தே எடுத்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொண்ணூத்தஞ்சு சதவீத கணக்குகள் எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வயது கணக்குகளையும் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. கூற்று ஒன்று, அதாவது வயதுகள் இப்போ இப்படி இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வயது இப்போ இப்படி இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு பின்பு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மாதிரி ஸ்டேட்மெண்ட்டு கொடுக்கலாம். இல்லை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருக்குது, அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணக்குகள்லையும் ரெண்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கும். ஸோ ஆப்ஷன் ஒவ்வொரு ஆப்ஷன் ஏ பி சின்னு இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு ஆப்ஷனாக எடுத்து எடுத்து இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸும் கரெக்டாக சாட்டிஸ்ஃபை ஆகுதா அப்படின்னு பார்த்தாவே போதும். இதுதான் வயது கணக்குகளில் உங்களோட அப்ரோச். இந்த அப்ரோச் தவிர வேறு எந்த அப்ரோச்சும் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஸோ அடுத்து ஒரு அஞ்சு கணக்குகள் பார்ப்போம். அந்த அஞ்சு கணக்குகளில் எப்படி இதை சிம்பிளாக பண்ணுறது அப்படின்ற மாதிரி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த கணக்குகள் பாருங்கள், எல்லாமே வந்து ப்ரீவியஸ் இயரில் TNPSC யில் கேட்ட கணக்குகள் தான். TNPSC அப்புறம் மற்ற எக்ஸாமில் கேட்ட கணக்குகள் தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போது இங்கே பாருங்கள், கூற்று ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமின் வயது அவரின் மகளின் வயதை போல் ஏழு மடங்கு. இப்போ ஏழு மடங்கு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கூற்று. ரெண்டாவது, ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு, பின்பு என்னது ஃப்யூச்சர். சரிங்களா? அப்போ ப்ளஸ் அஞ்சு போட்டுக்கணும் எப்பயுமே, ப்ளஸ் அஞ்சு. பின்பு ராமின் வயது மகளின் வயது போல் ஐந்து மடங்கு. ஸோ இதுதான் ஸ்டேட்மெண்ட் ஒன்று, இது ஸ்டேட்மெண்ட் ரெண்டு இது. ஓகேவா? இந்த கூற்று ரெண்டுமே ஆப்ஷனில் எது சாட்டிஸ்ஃபை ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு என்னது, ராமின் வயது அவரின் மகளின் வயதை போல் ஏழு மடங்கு. சரிங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ எடுத்து பாருங்கள், இது ஏழு மடங்கு இருக்கா? ஏழு மடங்கு இருக்குது. ஆப்ஷன் பி பாருங்கள், ஏன்னா ஏழஞ்சு முப்பத்தஞ்சு, ஏழு மடங்கு இருக்கலாம். ஆறேழா நாற்பத்தி ரெண்டு, ஏழு மடங்கு இருக்குது. ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, ஏழு மடங்கு இருக்குது. பைத்தேழு எழுபது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷனோட ஏழு பெருக்குனா பெருக்குனா அடுத்தடுத்த ஆப்ஷன் வருது. அப்போ கூற்று ஒன்று வந்து சரியாகுதுன்னு அர்த்தம். ஓகேவா? ஏன்னா கேட்டிருக்கிறது என்னது, அவர்களின் தற்போதைய வயது தான் கேட்டிருக்காங்க. கீழே இருக்கிறது என்னது, ராமு அவங்களோட மகளோட வயது தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கூற்றுப்படி ஏழு மடங்கு எல்லாமே இருக்குது. செகண்ட் கூற்று என்னது, ஐந்து வருடங்களுக்கு பின்பு. ஐந்து வருடங்களுக்கு பின்புன்னு கொடுத்தா அஞ்சு கூட்டணும்னு நீங்கள் போட்டிருக்கோமா? ஸோ ஒவ்வொன்றிலையும் அஞ்சு அஞ்சு கூட்டுங்க. அஞ்சோட அஞ்சு கூட்டினா பத்து, முப்பத்தஞ்சோட அஞ்சு கூட்டினா நாற்பது. இப்போது இது வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஐந்து வருடங்களுக்கு பின்பு வயதானது ஐந்து மடங்கு, வயதை போல் ஐந்து மடங்குன்னு இருக்காங்க. ஸோ இது அஞ்சு அஞ்சு மடங்கு இருக்கா? இல்லவே இல்லை, ஏன்னா நாலு மடங்கு தான் இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது. இப்போ இந்த ஆப்ஷன் பிக்கு வாங்க. பியில் ஐந்து வருடங்களுக்கு பின்பு பாருங்கள், கூ அஞ்சு வருஷம் கூட்டினா என்ன வருது, பதினொன்று, நாற்பத்தி ஏழு. இது ஏழு மடங்கா? சரி சாரி, இது அஞ்சு மடங்கா? கிடையாது. அப்போ இதுவும் வராது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் வரும். ஆப்ஷன் டியில் வந்து அஞ்சு வருடங்களுக்கு பின்னாடி என்ன வரும், பதினஞ்சு எழுபத்தஞ்சு. சரிங்களா? இந்த அஞ்சை கூட்டிருக்கேன். கூட்டி இப்போ பார்த்தீங்கன்னா இது எத்தனை மடங்கு இருக்குது, அஞ்சு மடங்கு இருக்குது. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, ரெண்டு கூற்று இருக்குது, அந்த ரெண்டு கூற்றை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஃபஸ்ட்டு கூற்று என்னது, ரெண்டு பேரோட வயது வந்து ஏழு மடங்கு இருக்குது. அதுக்கப்புறம் அஞ்சு வருடங்களுக்கு பின்புன்றனால ப்ளஸ் அஞ்சு, எத்தனை மடங்கு இருக்குது, அஞ்சு வருடங்களுக்கு பின்பு அஞ்சு மடங்கு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கூற்றையும் இந்த ரெண்டு கூற்றையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஃபஸ்ட்டு கூற்று எல்லாத்துக்குமே சாட்டிஸ்ஃபை ஆகுது. செகண்ட் கூற்று வந்து இங்கே மட்டும் தான் சாட்டிஸ்ஃபை ஆகுது, ஏழு மடங்கு இருக்குது. ரெண்டாவது வந்து அஞ்சு வருடங்களுக்கு பின்புன்னு பார்க்குறப்போ பதினஞ்சு, ஒவ்வொன்றுலேயும் அஞ்சு அஞ்சு வருஷம் கூப்பிட்டு கூட்டும் இல்லையா? ஏன்னா ராமனின் வயதாக இருக்கட்டும் மகளின் வயதாக இருக்கட்டும் அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டு பேரோட வயது அஞ்சு அஞ்சு கூடும் இல்லையா? ஸோ பதினஞ்சு எழுபத்தஞ்சு. இது எத்தனை மடங்கு இருக்குது, அஞ்சு மடங்கு இருக்குது. கரெக்டு தானே, அஞ்சு மடங்குன்னு சொல்கிறது? ஓகே, அப்போது ஆப்ஷன் டி தான் கரெக்டானது. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லேருந்து போகிறதா ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். இது சார் என்ன சார் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு ஒரு சில மாணவர்கள் ஃபீல் பண்ணலாம். அது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறனால அப்படி இருக்கும். ஆனால் ரெண்டு மூணு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதுக்கு பின்னாடி வர எல்லா கணக்கும் நம்ம இதே மெத்தடில் தான் போட போகிறோம். போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த கணக்கு நீங்கள் போட்டு பார்க்க வேண்டியது. இதுவும் அதே மாதிரி ஒரு கணக்கு தான். ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. முரளியின் தற்போதைய வயது அவரின் தந்தையின் வயதில் பாதியாகும். அப்போ பாதின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் என்னது, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. பத்து ஆண்டுகளுக்கு முன்புன்னா என்னது, மைனஸ் பத்து. முன்பு என்னது, அவரின் தந்தையின் வயதானது முரளியின் வயதை போல் மூன்று மடங்கு, மூன்று மடங்கு. அப்போ எல்லாமே ஃபஸ்ட்டு பாதி இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டை பூர்த்தி செய்கிறதுக்கு பாதியாக இருக்கான்னு பாருங்கள். பதினாறில் பாதி முப்பத்தி ரெண்டு, பதினஞ்சில் பாதி முப்பது, இருபதில் பாதி நாற்பது, சாரி மாற்றி சொல்கிறேன், முப்பத்தி ரெண்டில் பாதி பதினாறு, முப்பதில் பாதி பதினஞ்சு, நாற்பதில் பாதி இருபது, முப்பத்தி ஏழில் பாதி பதினேழு. எல்லாமே பாதி பாதி இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பூர்த்தி ஆகுது. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், பத்து ஆண்டுகளுக்கு முன்பு. பத்து ஆண்டுகளுக்கு முன்புனா பண்ணால் பத்து பத்து க கழிக்கணும். பத்து பத்து கழிச்சிங்கன்னா என்னது, ஆறு. இது பத்து பத்து கழிச்சிங்கன்னா இருபத்தி ரெண்டு. இது எத்தனை மடங்கு இருக்குது, மூணு மடங்கு இருக்கான்னு பார்க்கணும். மூணு மடங்கு இருக்கா, ஆறு இருபத்தி ரெண்டு, மூணு மடங்கு கிடையாது. இப்போ ஆப்ஷன் பிக்கு வாங்க. பியில் பத்து பத்து கழிச்சிங்கன்னா பத்து இருபது, மூணு மடங்கு இருக்கா, இல்லை. ஆப்ஷன் சிக்கு வாங்க. பத்து பத்து கழிச்சிங்கன்னா பத்து முப்பது, மூணு மடங்கு இருக்கா, மூணு மடங்கு இருக்குது. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்த கணக்கை நீங்கள் போட்டு பார்க்கணும். பட் நான் வந்து ஃபஸ்ட்டு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த கணக்கை நீங்கள் திருப்பியும் பாஸ் பண்ணி வச்சுட்டு போட்டு பாருங்கள். சரிங்களா? போட்டு பார்த்து இதே இந்த ஆப்ஷன் வருதான்னு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த கணக்குகள் வரப்போ ரொம்ப எளிமையாக இருக்கும். ரொம்ப சின்ன கான்செப்ட் கூட நீங்கள் வந்து போட்டு பார்க்கலன்னா கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமான கான்செப்ட் கூட நீங்கள் அடிக்கடி போட்டு பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப எளிமையாயிரும். ஸோ ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கணக்கை கற்றுக்கிறதுல. ஓகேவா?
அடுத்த கணக்கு போவோம். இப்போ பாருங்கள், இந்த கணக்கில் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இந்த ஆப்ஷன்லேருந்தே கூட நீங்கள் போய் பண்ணலாம். பட் இதில் வந்து இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது, ரொம்ப ரொம்ப ஷார்ட்கட். இதில் பாருங்கள், பி மற்றும் கியூவின் தற்போதைய வயதுகளின் விகிதம் ரெண்டு is to மூணு. சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? விகிதம் கொடுத்துருக்காங்க ரெண்டு is to மூணு. மேலும் அவர்களின் வயதுகளின் வித்தியாசம் எட்டு ஆண்டுகள் வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. அப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க? விகிதம் கொடுத்துருக்காங்க, வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. விகிதம் வித்தியாசம் இந்த ரெண்டுமே கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்னா அந்த வித்தியாசத்தை அந்த விகிதத்தோட பெருக்கிடுங்க. பெருக்கிறீங்கன்னா அதுதான் ஆன்சரே. இப்போ எட்டுன்றது தானே வித்தியாசம், வி வித்தியாசத்தை ரெண்டோட பெருக்கிடுங்க. எ எட்டு ரெண்டா பதினாறு is to மூவட்டா இருபத்தி நாலு. சரிங்களா? Is to தேவையில்லைங்க, ஏன்னா பெருக்கின பின்னாடி இதுதான் பிக்குரிய வயது, இதுதான் கியூக்குரிய வயது. என்ன கேட்டிருக்காங்க? பியின் தற்போதைய வயது தான் கேட்டிருக்காங்க. அப்போ பதினாறுன்னு போட்டு போயிடலாம். ஸோ என்ன உங்களுக்கு தேவை இதில் கணக்கில் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது வி விகிதம் கொடுத்துருக்கணும், வித்தியாசம் கொடுத்துருக்கணும். சரிங்களா? பி மற்றும் இரண்டு பேரோட வயதுகளின் விகிதம் கொடுத்துருக்கணும், வித்தியாசம் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்தா அந்த வித்தியாசத்தை அந்த விகிதத்தில் பெருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்களோட வயதுகள் கிடைச்சிரும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகேவா? ஸோ இதை தாண்டி இல்லை சார் எனக்கு வந்து போட்டு பார்க்கணும், ஃபுல்லாகவே போட்டு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சொல்லலாம். ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சு இல்லையா? ஃபஸ்ட்டு சொன்ன ஷார்ட்கட் எட்டை இங்கே பெருக்குனீங்கன்னா எட்டு என்ன வரும்? எட்டு ரெண்டா பதினாறு, இங்கே மூணு மூவட்டா இருபத்தி நாலு. ஸோ இது வந்து பியோட வயது, இது வந்து கியூயோட வயது. இங்கே பாருங்கள், ஆப்ஷனில் இருபத்தி நாலு இருக்குது. அப்போ எது கரெக்டாக கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து போடுங்க. பியின் வயது தான் கேட்டிருக்காங்க, அப்போ பதினாறு தான் ஆன்சர். ஓகேவா சார்? இல்லை சார் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி புரிஞ்சு நான் அந்த மாதிரி பண்ணணும், ஆப்ஷன்லேருந்து போவோம் இல்லையா, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சாட்டிஸ்ஃபை ஆகுதா அப்படின்ற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா பி மற்றும் குயின் விகிதம் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு is to மூணு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏ எடுத்துக்கோங்க. ஆப்ஷன் ஏ எடுத்திங்கன்னா பியோட வயது என்னது? பதினாறு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு மடங்குன்றது பதினாறுனா அப்போ மூணு மடங்குங்கிறது எவ்வளோ சொல்லுங்கள் பார்ப்போம். ரெண்டு மடங்குங்கிறது பதினாறுனா மூணு மடங்குங்கிறது எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு தெரியணும்னா ஃபஸ்ட்டு ரெண்டு மடங்குங்கிறது பதினாறுனா ஒரு மடங்குங்கிறது எட்டு. இப்போ ஒரு மடங்கு எட்டுன்றா மூணு மடங்குறது மூவட்டா இருபத்தி நாலு. சரிங்களா? ஸோ இதுதான் பியோட வயது, இதுதான் கியூயோட வயது. இது ரெண்டுக்கு வித்தியாசம் எவ்வளோ வருது? பதினாறுக்கு இருபத்தி நாலுக்கு வித்தியாசம் எட்டு வருதா? ஸோ இதுதான் கரெக்டான விடை. இப்படின்ற மாதிரி ஆப்ஷன்லேருந்து கூட போகலாம். பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன், அந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த கணக்கு பாருங்கள். இந்த கணக்கும் அதே மாதிரி சிம்பிளான ஒரு கணக்குக்கு தான், நீங்களே போட்டுடலாம். பட் இருந்தாலும் ஒரு ஜஸ்ட் இதுக்கு ஒரு மேற்பார்வை மட்டும் சொல்கிறேன். தாயின் தற்போதைய வயதானது மகளின் வயதை காட்டிலும் இருபது அதிகம். இப்போ ஃபஸ்ட்டு என்னது? இருபது அதிகம், இருபது மடங்கு கிடையாது, இருபது அதிகம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க? நாலு வருடங்களுக்கு முன்பு, நாலு வருடங்களுக்கு முன்புனா மைனஸ் நாலு போடணும். நாலு வருடங்களுக்கு முன்பு தாயின் வயதானது மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு. சரிங்களா?
ஓகே, சாரி, சில டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு. தாயின் தற்போதைய வயதானது மகளின் வயதை காட்டிலும் இருபது அதிகம், இருபது அதிகம் கொடுத்துருக்காங்க. நாலு வருடம் முன்பு தாயின் வயதானது மகளின் வயதை போல் ஐந்து மடங்கு. நாலு வருடம் முன்புன்றனால மைனஸ் நாலு, ஐந்து மடங்கு கொடுக்குறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஏதாவது ஒன்று தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே கீழே வந்து மகளின் தற்போதைய வயது யாதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ மகளின் தற்போதைய வயது எடுத்துக்கோங்க, ஏ. ஆப்ஷன் ஏ படி மகளின் தற்போதைய வயது ஒன்பது. அப்போ தாயோட வயது என்னது? இருபது அதிகம் இல்லையா? அப்போ எவ்வளோ இருக்கும்? இருபத்தி ஒன்பது. மகளின் வயது ஒம்போதுனா தாயின் வயது இருபது அதிகன்றனால இருபத்தி ஒன்பது. ஓகேங்களா? இப்போது என்ன கொடுத்துருக்காங்க? நான்கு வருடங்களுக்கு முன்பு. நாலு வருடத்துக்கு முன்பு என்ன பண்ணுவீங்க? ஒவ்வொன்றையும் நாலு நாலு கழிப்பீங்க. இப்போ நாலு கழிச்சா என்ன வரும்? அஞ்சு. இதில் நாலு கழிச்சிங்கன்னா இருபத்தஞ்சு. இது வந்து அஞ்சு மடங்கு இருக்கா? விடை வந்து அஞ்சு மடங்கு இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். என்ன சார் இந்த மாதிரி ஆப்ஷன் நீங்கள் போகிறதுலேயே பொதுவாகவே ஆப்ஷன் ஏலேயே ஆன்சர் வருது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணக்கு எடுக்கிறவங்களே இந்த மாதிரி தான் நீங்கள் போடணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி போட்டால் தான் ஆன்சர் வந்து சீக்கிரம் வரும், சீக்கிரம் பண்ணணும் அப்படின்றக்காக அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஒவ்வொரு வினாவும் எடுக்கிறப்போ அந்த ஆசிரியர் எதுக்காக அதை எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப எளிமையாக பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து இப்போது மீனா மற்றும் சீமாவின் வயதுகளுக்கு இடையான வித்தியாசம் வித்தியாசம் மூணு வருடமாக இருக்கிறது மற்றும் அவர்களின் வயதுகளுக்கு இடைப்பட்ட விகிதம் ஏழு ஸ்டேட்டு. இந்த கணக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? வித்தியாசம் அதுக்கப்புறம் வித்தியாசம் அதுக்கப்புறம் விகிதம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்னது? சிம்பிளாக சிம்பிளாக நீங்கள் வந்து அந்த வித்தியாசத்தை நீங்கள் அந்த விகிதத்தோட பெருக்கினாவே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும், அப்படி தானே? ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வித்தியாசம் என்னதுன்னா மூணு. அப்போது ஏழு மூணு இருபத்தொன்று, மூவெட்டா இருபத்தி நாலு. சரிங்களா? இதில் என்ன கேட்டிருக்காங்க? அவர்களின் வயதுகளின் கூடுதல் என்ன அப்படின்னு இருக்காங்க. இந்த வயதுகளின் கூடுதல் போட்டிங்கன்னா என்ன வரும்? நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? இருபத்தொன்று இருபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு ஆன்சர் சிம்பிளாக போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வித்தியாசம் விகிதம் அப்படின்னு வந்தாவே என்ன பண்ணுவீங்க? அந்த வித்தியாசத்தை அந்த விகிதத்தோட தனித்தனியாக பெருக்கிடுவீங்க. பெருக்கி உங்களுக்கு வயது கிடச்சிருக்கும். எந்த வயது கேட்டாங்கன்னா அந்த வயது எழுதுவீங்க. அப்படி இல்லை வயதுகளின் கூடுதல் கேட்டாங்கன்னா அந்த வயதின் கூட்டு கூட்டி போட்டு அப்படியே சிம்பிளாக நீங்கள் அப்படியே எழுதிடுவீங்க. ஓகேவா? ஸோ இதே மாதிரி தான் அடுத்த கணக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு நீங்கள் போட்டு பாருங்கள். இந்த கணக்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். சரிங்களா? ஓகே, அடுத்து இந்த கணக்கு பாருங்கள். தந்தை மற்றும் மகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை மொத்தம் ஐம்பது ஆண்டுகளாகும். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு குரூப் டூவில் கேட்ட ஒரு வினா. இந்த வினாவும் ரொம்ப ரொம்ப அதே மாதிரி தான். ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வரும். அந்த ஸ்டேட்மெண்ட்டு சாட்டிஸ்ஃபை ஆகுதா இல்லையான்னு பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்னங்கன்னா, தந்தை மற்றும் மகளின் கூட்டுத்தொகை வந்து ஐம்பது. சரிங்களா?
இப்போ இந்த இது வந்து ஆப்ஷன் வந்து போகணுமா இல்லையா அப்படின்றது எதை பொறுத்து சொல்லுவீங்க? கடைசியாக பாருங்கள், தற்போது தந்தை மற்றும் மகளின் வயது என்ன அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அப்போ கண்டிப்பாக ஆப்ஷன் வந்து போயிடலாம். கூடுதல் வந்து என்ன சொல்லிருக்காங்க, தந்தை மற்றும் மகனின் வயதுகளின் கூட்டுத்தொகை மொத்தம் ஐம்பது ஆண்டுகள். ஆறு வருடங்களுக்கு முன்பு, ஆறு வருடங்களுக்கு முன்பு என்னது மைனஸ் ஆறு ஆண்டுகள் முன்பு பார்த்தீங்கன்னா இவரின் வயதின் பெருக்கு தொகையானது, இருவரின் வயது, அவங்க ரெண்டு பேரோட வயதுகளின் பெருக்கு தொகை, ரெண்டு பே ரெண்டு பேர் வயதுனா ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்னா அது வந்து பெருக்கு தொகையானது தந்தையின் வயதின் இரு மடங்காகும், தந்தையின் வயதோட இரு மடங்கு அப்படின்றாங்க. சரிங்களா? ஸோ அது சாட்டிஸ்ஃபை ஆகுதா இல்லையான்றதை நம்ம பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் என்ன சார் ரொம்ப கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காங்க அப்படிலாம் பெருசாலாம் கிடையாது, மொக்க தான், ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ பாருங்கள் ஆப்ஷன் ஏ பாருங்கள், நாற்பது பத்து கூட்டுத்தொகை ஐம்பது வருதா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்னது, ரெண்டு பேரோட வயதுன்னு கூட்டுத்தொகை ஐம்பது வரும். கூட்டுத்தொகை ஐம்பது வருது, கூட்டுத்தொகை ஐம்பது வருது, சிக்கு வருது, டிக்கு வருது. இப்போ எல்லாருக்குமே பார்த்தோன்னா கூட்டுத்தொகை ஐம்பது வருது. இப்போ அடுத்த ஆப்ஷன் பார்ப்போம். அடுத்த ஆப்ஷன் என்ன பண்ணுறாங்க, ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு. இப்போ ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு பாருங்கள் என்ன வருது, நாற்பது. ஃபஸ்ட் ஆப்ஷன் ஏ எடுத்துக்கோங்க. ஏல பார்த்தீங்கன்னா ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு என்ன வரும், முப்பத்தி நாலு. இப்போ பத்து பத்து வயசில் ஆறு ஆண்டுகளுக்கு முன்புன்னு என்ன வரும், நாலு. சரிங்களா? இப்போ இது ரெண்டும் என்ன பண்ணியிருக்காங்க, இது ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா அப்பாவோட வயது என்னது முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலோட ரெண்டு மடங்குக்கு ஈக்குவலாக வருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ வராது, ஏன்னா இங்கே வந்து நாலு மடங்கு, இங்கே வந்து ரெண்டு மடங்கு ஈக்குவலாக வராது. ஆப்ஷன் ஏ வந்து அப்போ கரெக்ட் கிடையாது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி போவீங்க, ஆப்ஷன் சி போவீங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ஷனாக போனீங்கன்னா ஆப்ஷன் டி தான் இதுக்குரிய கரெக்டான ஆன்சராக வரும். எப்படின்னு பார்க்குறீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டில் ஆறு வருடங்களுக்கு முன்பு ஆறு கழிச்சிங்கன்னா முப்பத்தி ஆறு. அப்புறம் எட்டு ஆண்டுகளில் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா ரெண்டு. அப்போது பாருங்கள், இது ரெண்டையும் பெருக்கு தொகை வந்து அப்பாவோட வயதோட ரெண்டு மடங்கு வருதா? சிம்பிள். இப்போ பாருங்களேன், இதில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்போ இந்த மகனின் வயது இருக்கு இல்லையா, மகனின் வயது ரெண்டு மடங்கு ரெண்டுன்னு வருதோ அந்த ஆன்சர் தான் கரெக்டு. அப்போ சிம்பிளாக வந்து நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷன்லேயே போய் பார்த்தீங்கன்னா எதில் ஆறு வருடங்களுக்கு முன்பு வரப்போ ரெண்டு மடங்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் தான் வருது. அதை வச்சு ஈஸியாக போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் போட்டு போட்டு பார்க்கலாம். ஸோ வயது கணக்குகள்னாவே ரெண்டு முக்கியமான விஷயம் என்னது, ரெண்டு கூற்றுகள் இருக்கும். அந்த ரெண்டு கூற்றுகளும் ஒவ்வொரு ஆப்ஷனும் சாட்டிஸ்ஃபை ஆகுதா ஆகுதா அப்படின்றது பார்க்க போகிறோம். ஒரு சில கணக்குகள் இந்த மாதிரி கடைசி ஆப்ஷனாகவும் கொடுக்கலாம், ஒரு சில ஆன்சரில் முதலாகவும் கொடுக்கலாம். ஸோ இது வரைக்கும் இப்போ நம்ம பார்த்த எல்லா வினா வினாக்களுமே இப்போ TNPSC இல்லை எஸ்எஸ்சி இந்த மாதிரி கணக்குகளில் கேட்ட வினாக்கள் தான். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு கணக்குகளும் இப்போது ஒவ்வொரு கணக்குகளும் எப்படி எடுத்திருக்கோம்னா பேசிக்காக ப்ரீவியஸ் இயரில் கேட்ட முக்கியமான கணக்குகள் மட்டும் தான் நம்ம எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த அடுத்த கணக்கு பாருங்கள். இந்த கணக்கில் என்னென்னா ரெண்டுமே விகிதம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் எப்பயுமே கொடுப்பாங்க இல்லைங்களா. தற்போது வயதுகளின் விகிதம் ஆறு is to அஞ்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் பதினைந்து வருடங்களுக்கு பிறகு ஒம்பது is to எட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டுமே பார்த்தோம்னா விகிதமாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கணக்குகளை எப்படி செய்கிறது? இதுவுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான், பார்த்தோன்னே செஞ்சிடலாம். இதில் என்ன ஒரு ட்ரிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே என்ன கேட்டிருக்காங்க, மாயாவின் தற்போதைய வயது என்னன்னு கேட்காங்க. சரிங்களா? இப்போ மாயாவின் தற்போதைய வயதுனா இங்கே ஃபஸ்ட்டு தற்போதைய அப்படின்ற வார்த்தை இங்கே இருக்குது, மேலே இருக்குது. இப்போ அதுக்குரிய விகிதம் என்ன, ஆறு is to அஞ்சு. இதில் மாயா எங்கே இருக்காங்க, மாயா ஃபஸ்ட்டில் இருக்காங்க. இப்போ ஆறு. சரிங்களா? இப்போ மாயாவின் வயது தானே கேட்டிருக்காங்க. இப்போ கீழே இருக்க விடை வந்து ஆறால் வகுப்படக்கூடியதாக இருக்கணும். ஆறால் எது எது வகுப்படும்? இருபத்தொன்று வகுப்படாது, நாற்பது வகுப்படாது. அப்போ இருபத்தி நாலு முழுமையாக வகுப்படும், முப்பதுங்கிறது முழுமையாக வகுப்படும். இது ரெண்டும் தான் ஆறால் வகுப்படக்கூடியது. அப்புறம் வேறு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருபத்தி நாலு தான் மாயாவோட வயதுன்னு எடுத்துக்கோங்க. ஆப்ஷன் பிஏ இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினைந்து வருடங்களுக்கு பிறகு, அப்படின்னா என்னது, பதினஞ்சு கூட்டணும், பிறகுன்னா கூட்டணும், கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது, முப்பத்தி ஒம்பது. சரிங்களா? இருபத்தி நாலு ப்ளஸ் பதினஞ்சு முப்பத்தொம்பது. இந்த முப்பத்தொம்போது கீழே ஒரு விகிதம் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒம்பது is to எட்டு, அந்த ஒம்பதால் வகுப்படுது. ஏன்னா ஒம்பது தான் மாயாக்குரியது, ஒம்பதால் வகுப்படும் முப்பத்தொம்போது கண்டிப்பாக வகுப்படாது. அப்போ ஆப்ஷன் பி கிடையாது. சரிங்களா? இப்போ ஆப்ஷன் சியை வாங்க. ஆப்ஷன் சி வந்து முப்பது, மாயாவோட வயது முப்பது. இப்போ என்ன பண்ணுவீங்க, பதினைந்து வருடங்களுக்கு பிறகு, பிறகு என்ன பண்ணுவீங்க, பதினஞ்சு கூட்டுவீங்க. கூட்டினீங்கன்னா எவ்வளோ வருது, நாற்பத்தி அஞ்சு. இப்போ நாற்பத்தஞ்சு ஒம்பதால் வகுப்படுமா? கண்டிப்பாக வகுப்படும். ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வகுப்படுது. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஸோ இந்த மாதிரி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு தற்போதைய குறியதை எடுத்து பார்த்து அதில் எது மாயாவா யாரை கேட்டிருக்காங்களோ அவங்களுக்கு விகிதம் எடுத்து அதால் வகுப்படும் ஆப்ஷன் எடுக்கிறீங்க. அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் எடுத்து அந்த ஆப்ஷன்லேருந்து எதனை வரும் கூடுறதோ இல்லை குறை குறைக்கிறதோ குறைச்சிட்டு திருப்பி அடுத்த விகிதம் அடிபடுதா பார்த்தா போதும். சரிங்களா? இப்போ அடுத்த கணக்கு இதே மாதிரி ஒரு கணக்கு இருக்குது, பார்ப்போம். இப்போ இதில் பாருங்கள், மாயா மற்றும் அதே கணக்கு தான். ஃபஸ்ட்டு வந்து நான் நம்பர் மட்டும் தான் மாற்றிருக்கேன், மூணு is to ரெண்டு. இதில் என்னென்னா பத்து வருடங்களுக்கு பிறகு, அதாவது ப்ளஸ் பத்து, இது is to இருக்கீங்க. பிறகு என்ன பார்த்தீங்கன்னா நாலு is to மூணு. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்னது, மாயாவின் வயது தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மாயாவின் தற்போதையன்ற வார்த்தை இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ மாயா எங்கே இருக்காங்க, ஃபஸ்ட்டு இருக்காங்க. அப்போ என்னது மூணு, மூணால் வகுப்பட கிடையாது என்னது இருபத்தி நாலு முப்பது. இந்த ரெண்டு ஆன்சர் தான் வகுப்படும். இந்த ஃபஸ்ட்டு ஏவும் சியும் வகுப்படாது. இப்போ இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க, பத்து வருடத்துக்கு பிறகுன்னு வருதா, இப்போ ப்ளஸ் பத்து போடுவோமா? பத்து போட்டிங்கன்னா என்னது முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு வந்து நாலால் வகுப்படுமா? வகுப்படாது, முழுமையாக வகுப்படாது. சரிங்களா? இப்போ பதினேழு பை ரெண்டுன்ற மாதிரி இருக்கும், இப்போ புள்ளியில் வந்துடும். ஸோ வகுப்படாது. அடுத்து முப்பது எடுங்க. முப்பதை வந்து பத்து வருடங்களுக்கு பிறகு, அப்போ பத்து கூட்டுவீங்களா? கூட்டிங்கன்னா நாற்பது. நாற்பதுங்கிறது நாலால் வகுப்படுமா? நாற்பது பை நாலு பத்துன்ற ஆன்சர் வரும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டானது. ஸோ இதில் வர மாடல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வயது கணக்குகள் சார்ந்தது தான் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ல இருந்தே பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த கூடுதல் கழித்தல் அப்படின்ற மாதிரி வந்தால் மட்டும்தான் நீங்கள் போட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதில் வீதம் வித்தியாசம் அப்படின்னு கொடுத்தா அதுக்கு ஒரு ஸ்டெப் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி இது வர கணக்குகளில் எல்லாமே நீங்கள் ஒரு தடவை பாஸ் பண்ணிவிட்டு இதே கணக்குகளை போட்டு பாருங்கள். இதில் ஒரு சில கணக்குகள் நீங்கள் போட்டு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன், அந்த கணக்குகளையும் நீங்கள் போட்டு பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த பாப்கார்ன் சீரிஸ் டெய்லியும் நம்ம வந்து ஒவ்வொன்றும் கணிதத்தில் கற்றுக்குறோம், ஒவ்வொன்றும் நம்ம சொல்லி தந்துட்டுருக்கோம். சரிங்களா? இதில் ஒவ்வொரு டாபிக்ஸும் கிட்டத்தட்ட இருபது டாபிக்ஸ், ஒவ்வொரு டாபிக்ஸும் இத்தனை இத்தனை நாள் நடத்தலாம் அப்படின்ற மாதிரி நான் ஒரு Plan வச்சுருக்கேன். அதை வந்து மாணவர்கள் கேட்குற ஆர்டரில் கொடுக்குறேன், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ மென்சூரேஷனை பொறுத்தளவுக்கு, பரப்பளவு கனளவு பொறுத்தளவுக்கு மூணு நாள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் என்னோடய Plan வச்சுருக்கேன். அந்த Plan ஐ நான் உங்களுக்கு ஒரு நாள் சொல்கிறேன். ஆனால் அதில் மென்சூரேஷன் ஃபஸ்ட் நடத்தணுமா, இல்லை வயது கணக்கு ஃபஸ்ட் நடத்தணுமா, இல்லை சிம்பிளிஃபிகேஷன் ஃபஸ்ட் நடத்தணுமா அப்படின்றது நீங்கள் எதை பொறுத்து இருக்குன்னா, நீங்கள் மாணவர்களுக்கு கீழே போடுற கமெண்ட்ஸை பொறுத்து தான் இருக்குது. எல்லா கமெண்ட்ஸும் நான் வாசிக்கிறேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணாட்டியும் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் போடுற அந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் போடுற அந்த கொஸ்டின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த இந்த சாப்டர் நடத்துங்க அப்படின்றது கேட்க கேட்ட மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? இப்போ ஸோ இந்த உங்களோட கமெண்ட்ஸை, உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கீழே போடுங்க. அதே மாதிரி இந்த கணக்குகள் இந்த மாதிரி இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு இருந்தால் அவங்களுக்கு இந்த கணக்குகளை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளோட நாலேஜை ஷேர் பண்ணிக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு வளர்ச்சி அடையும். ஏன்னா இந்த ஒவ்வொரு கணக்குகளும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். ஒவ்வொரு கணக்குகள் வினாக்கள் எடுத்து இதை பிபிடியாக போட்டு அதை பிடிஎஃபாக மாற்றி அதை உங்களுக்கு ஷேர் பண்ணி எடிட் பண்ணி இந்த மாதிரி போடுறதுக்கே நிறைய ஆகும். ஸோ இந்த எஃபர்ட் வந்து நிறைய பேருக்கு பயன்பட்டால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ SAIS அகாடமியோடு இணைந்திருக்கிறதுக்கு அனைவருக்கும் நன்றி. இந்த அகாடமியோட யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் வீடியோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டயத்தில் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் எந்த டயத்தில் போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you, thank you to all. அடுத்த நாள் சீரீஸில் பார்ப்போம். Thank you.